வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோங்க. எப்படி செய்யலான்னு பார்த்துடலாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து சின்ன வெங்காயம், மிளகாயி, தக்காளி, இஞ்சி பூண்டு, எலுமிச்சம்பழம், பிரியாணிக்கு உண்டான சாமான், ஏலக்காய், பிரிஞ்சி இலை, இந்த இந்த இதெல்லாம் இருக்குது, கல்பாசி, ரோஜா பூ இதெல்லாம் இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து தயிர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புதினாவும் கருவேப்பிலை இருக்குது. பிரியாணி மசாலா போட்டுருவோம். இஞ்சி பூண்டு அரைச்சது பேஸ்ட் இருக்குது. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க மக்களே. இதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. அடுப்பில் வந்து குக்கரை வச்சு இப்போ எண்ணெய் ஊற்றுறோம். எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. கடுகு போட்டிருக்குது. அதுக்கப்புறம் வந்து பிரியாணி சாமான் இலைய பிரியாணிக்கு உண்டான அந்த இதெல்லாம் வந்து போட்டுக்கலாங்க.
பொரிட்டு கடுகு இரு பொரியோன்னு இரு.
கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து பிரியாணி ஜாமானெல்லாம் உள்ளே போட்டுக்கலாம். எல்லாம் போட்டு எல்லாம் பொரிஞ்சிட்ருக்குது. இப்போ வந்து அந்த வெங்காயத்தை போடு.
இது கிடைக்காது மேலே தண்ணி அங்கே இருக்கிற கரண்டி ஒன்று எடு. நீ புடி, நான் போய் கரண்டி எடுத்து
வெங்காயம், மிளகா போட்டாச்சு.
தக்காளி போடு.
இப்போ அது கூடவே வந்து தக்காளி சேர்த்துக்கலாம்.
ம் சரியான சமையல் லேட்டாகி போச்சு.
கருவேப்பிலை போட்டாச்சுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு. பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். புதினா தழை போட்டுக்கலாம். புதினா, கொத்தமல்லி,
ம்
புதினா கொத்தமல்லி போட்டாச்சு. இப்போது எலுமிச்சம்பழம் புளிஞ்சிக்கலாம்.
இப்போ தயிர் ஊற்றிக்கலாம் மக்களே. சிக்கன் ரெடியாக இருக்குது. ஆவி நல்லா பிடிச்சி நல்லா வந்து வணங்கிடுச்சு. அதனால் வந்து இப்போ வந்து சிக்கன் சேர்த்திக்கலாங்க.
நாலு கிளாஸ்னா பத்து கிளாஸ்.
இப்போ வந்து சிக்கன் சேர்த்தியாச்சுங்க. சிக்கன் போட்டு இப்போ கிளறியாச்சு பாருங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு கிளறி விட்டுக்கலாம். இப்போ பிரியாணி மசாலா போட்டுக்கலாம். பிரியாணி மசாலா போட்டு கிளறியாச்சுங்க. இனி வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்துங்க தண்ணியோடு சேர்த்தி அரிசியை சேர்த்தி உள்ளே போடுறோம். நல்லா கறியை நல்லா வணங்கிடுச்சு பாருங்க, நல்லா வணங்கிடுச்சு கறி. அதனால் அரிசி அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ரெண்டையுமே உள்ளே சேர்த்திக்கலாம்.
பத்து ஊற்றிக்கு பத்து.
இப்போ வந்து தண்ணி, அது கூட அரிசி எல்லாம் போட்டு எல்லாம் ரெடியாக உப்பு காரம் எல்லாம் பார்த்து இப்போ நீங்கள் மூடி போட்டுடலாங்க. கரெக்டாக ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். பிரியாணி எப்படி வருதுன்னு பார்க்கலாங்க. கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள் மக்களே. விசில் வந்தாச்சு, பார்க்கலாங்க. ஓப்பன் பண்ணி பார்ப்போம் பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாங்க. வாங்க ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள் மக்களே, நம்மளோட பிரியாணி அரிசி வந்து நல்லா உதிரி உதிரியாக நல்லா அருமையாக இருக்குங்க.
இது
பார்த்திங்கன்னா கறி பாருங்க, நல்லா வெந்துடுச்சு.
கறி.
கறி பாருங்கள் மக்களே, கறி வந்து நாம் வந்து சின்ன சைஸாக போட்டிருந்தோம். ரொம்ப பெரிய சைஸ் வேண்டாம் அப்படின்னு கறி வந்து சின்னதாக போட்டிருந்தோம். அப்போ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்கள், அருமையான முறையில் பிரியாணி தயாராகிடுச்சு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு நம்மளோட சேனலை பற்றி சொல்லுங்கள் மக்களே. புது சேனல் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன், கொஞ்சம் வந்து ஆதரவு கொடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.